பிரபல ரவுடி சீசிங் ராஜா நேற்று அதிகாலை சென்னையில் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நடக்கக்கூடிய மூன்றாவது என்கவுண்டர். திருவேங்கடம் காக்காதோப்பு பாலாஜியை தொடர்ந்து தற்போது சீசிங் ராஜா. அதற்கு முன்பாக திருச்சியை சேர்ந்த ஒரு ரவுடி துரை அப்படிங்கிற ஒரு என்கவுண்டர் செய்யப்பட்டார் காவல்துறையினரால். இது போல தொடர்ந்து என்கவுண்டர்கள் தொடர்ந்துட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளின் பிற்பகுதிகளில் நக்சலைட்டுகளை ஒடுக்குவதற்காக தொடங்கப்பட்ட செய்யப்பட்ட இந்த என்கவுண்டர் கலாச்சாரம் தற்போது வளர்ந்து வரக்கூடிய தமிழகத்தின் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக விளங்கக்கூடிய ரவுடியிசத்தை ஒடுக்குவதற்காகவும் ஆஹ் கூலிப்படை கலாச்சாரத்தை ஒடுக்குவதற்காகவும் கையில் எடுக்கப்பட்டிருக்கிறதாக தெரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஒகேனக்கல்ல அப்பு பாலன் அப்படிங்கிற நக்சலைட்டுகள் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு வேறு வேறு பின்னணி கொண்டவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. அதில் குறிப்பாக சீவலப்பேரி பாண்டி, ரெண்டாயிரத்தி மூணுல வெங்கடேச பண்ணையார், ரெண்டாயிரத்தி நாலு வீரப்பன் அவருடைய கூட்டாளிகள், அதன் பிறகு மணல்மேடு சங்கர் அப்படின்னு என்கவுண்டர் செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை நீண்டுகிட்டே போகுது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறுகளுக்கு பின்பு தற்போது வரை எழுபதற்கும் மேற்பட்ட என்கவுண்டர்கள் செய்யப்பட்டிருக்கு. இங்கு என்கவுண்டர் செய்து குற்றங்களை ஒடுக்கும் அளவிற்கு, குற்றவாளிகளை ஒடுக்கும் அளவிற்கு ஆஹ் சூழல் உருவாகி இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக அது மறுப்பதற்கில்லை. தொண்ணூறுகளின் பிற்பகுதிக்கு பின்பு மட்டும் கிட்டத்தட்ட எழுபதற்கும் மேற்பட்ட என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்குது. அதில் பெரும்பாலும் தென் மாவட்டத்தை சேர்ந்ததாக இருக்கு. தற்போது என்கவுண்டர் செய்யப்படக்கூடிய ரவுடிகள் சென்னை, சென்னையை ஒட்டிய பகுதிகளை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்கன்னாலும் கூட அவர்களில் பெரும்பாலானவர்களுடைய பூர்வீகம் பின்னணி தென் மாவட்டத்தை சேர்ந்ததாக தான் இருக்கு. உண்மையாகவே தென் மாவட்டம் தான் குற்ற பின்னணி உடையவர்களின் ஒரு புகலிடமாக அல்லது குற்றவாளிகள் பெரும்பாலும் உருவாகும் இடமாக இருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து படுகொலைகள் நடந்துகிட்டே இருந்தது. அதை கண்டித்தும் கூட புதிய தமிழ் கட்சி சார்பாக திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். அது தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் குறைந்திருந்தாலும் கூட குற்றவாளிகள் முச்சோடும் ஒளிஞ்சிட்டாங்களா, காவல்துறையால் ஒடுக்கப்பட்டுட்டாங்களா, கைது செய்யப்பட்டுட்டாங்களா அப்படின்னா இல்லை. குறிப்பாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு காவல்துறை சற்று கூடுதல் வேகத்தோடு குற்றவாளிகளை தேடி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. குற்றவாளிகள் நிறைய வந்து வேறு வேறு மாநிலங்களுக்கு தப்பிச்சு ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில அந்த சீசிங் ராஜா கூட ஆந்திராவில தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்பு திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜா அப்படிங்கிறவருடைய ஆஹ் கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் முழுமையாக அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்படல. கைது செய்யப்பட்டவர்களில் கூலிப்படையை சேர்ந்தவர்கள் தான் சிலர் இருக்கிறாங்க. அந்த கூலிப்படையை சேர்ந்தவர்களை இன்னும் முழுமையாக கைது செய்யப்படல அப்படின்னு புகார்கள் எழுந்துகிட்டே இருக்கு.
உண்மையாகவே அஹ், கூலிப்படை கலாச்சாரத்தின் மூலமாக தான் இங்கு பல்வேறு கொலைகள் அரங்கேற்றப்படுது. அது அஹ், சென்னையில், திருச்சியில, கோவையில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியிலன்னு நடக்கக்கூடிய கொலைகளின் பகுதிகள் வெவ்வேறாக இருக்குது. ஆனால் அந்த கொலையில் கைது செய்யப்படக்கூடியவர்களின் பின்னணி தென் மாவட்டம், குறிப்பாக சென்னையில் நடந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி திருநெல்வேலியில் நடந்த கொலையிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறான், திருச்சியில் நடந்த கொலையிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறான், கோவையில் நடந்த கொலையிலும் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க பொழுது, அப்ப இந்த கொலையாளிகளுக்கு ஏதோ ஒரு சிண்டிகேட், ஏதோ ஒரு ஹப், ஏதோ ஒரு புள்ளி இருக்கு இல்லையா? இவர்கள் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளி ஏதோ ஒண்ணு இருக்கு. அவங்களுக்கு புரோக்கரா இருக்கக்கூடியது யாரு, அவங்களுக்கு அந்த வேலையை ஆஹ் கொடுக்கறது யாரு, அவங்களுக்கு அந்த இந்த ஐம்பது லட்சம் டிரான்ஸ்பர் ஆகுது, இருபது லட்சம் டிரான்ஸ்பர் ஆகுதுங்கிறாங்க. அப்ப இந்த பணத்தை எல்லாம் டிரான்ஸ்பர் பண்றது யாரு, இந்த பணம் யாரிடமிருந்து பெறப்பட்டு யார் மூலமாக இவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்படுது? அப்ப இந்த இந்த மையத்துல ஒரு புள்ளி இருக்கு. அவங்கள கண்டுபிடிக்க வேண்டியது மிக முக்கியமான ஆஹ் தேவையாக இருக்குது. அதை விட இந்த கொலைகள், இப்போ யா இப்போ ஒருத்தர் ஒருத்தர் கொலை செய்யப்படுறார், ஒருத்தர் கொல்றாருன்னா அந்த கொலை செய்யப்படுறவரை கொலை செய்யணுங்கிற அந்த அசைன்மெண்ட் இந்த கொலை செய்யறவங்களுக்கு கொடுக்குற அந்த குற்றவாளி இருக்கார் இல்லையா, அந்த மிக முக்கிய புள்ளி இருக்கிறாங்க இல்லையா? சோ அவங்கள அம்பலப்படுத்தி அவர்களுக்கான தண்டனை உறுதி செய்வதன் மூலமாக தான் இந்த குற்ற சம்பவங்கள் தடுக்கப்படும். இந்த என்கவுண்டர்கள்ல தென் மாவட்டத்தை சேர்ந்த சில முக்கிய புள்ளிகள் கூட லிஸ்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளும் தகவல்களும் வருது. இப்ப வட மாவட்டத்தில் செய்யக்கூடிய ரவுடிகளுக்கு ரவுடி என்கிற பின்புலன் தான் இருக்கும், அந்த அடையாளம் தான் இருக்கும், பெரிய சமூக பின்புலனோ வேற விதமான சிக்கல்களோ இருக்காது. ஆனா தென் மாவட்டங்கும் பொழுது எஸ் அப்கோர்ஸ் அதுல வந்து அஹ் குற்றவாளி வெறும் குற்றவாளியா இருக்க மாட்டான். குற்றவாளிக்கு ஒரு சமூகம் இருக்கும், அந்த சமூக பின்னணியில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் இருக்கும். இப்ப இந்த மாதிரியான நீட்சிகள் இருக்கதான் செய்யும். அது நிச்சயமாக காவல்துறைக்கு சவாலானதாக தான் இருக்கும்னாலும் கூட, ஆனால் அந்த சவால்களை முறியடிச்சு அவர் எந்த சமூகத்தின் பின்னணியா இருக்கிறவரா கூட இருந்துட்டு போறார். ஏன்னா கொலை செய்யக்கூடியவர் அஹ் கொலை அஹ் கொலையாகக்கூடியவர் அப்படிங்கிறவர் வெறும் இரண்டு நபர்கள் கிடையாது. கொலை செய்யறவருக்கும் ஒரு சமூக பின்னணி இருக்குது, கொலையாகிறவருக்கும் ஒரு சமூக பின்னணி இருக்கு. ரெண்டு பேருக்குமே ஃபாலோயர்ஸ் வந்து ஆஹ் வரும் பொழுது அது நிச்சயமாக தமிழகத்தின் வளர்ச்சியை, தமிழகத்தின் சமூக அமைதியை சீர்குலைக்கிறதாக இருக்குது. ஒரு ஒரு கொலை செய்யப்படக்கூடியவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பம் மனைவி, மகள், ஆ அக்கா, தம்பி, அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, அவருடைய சமூகம், அவருடைய கிராமம். அப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு குற்றச்சம்பவம், ஒரு கொலை ஒரு பகுதியினுடைய வளர்ச்சியை அப்படியே தடை செய்யுது. அதே மாதிரிதான் கொலையாளி, கொலையாளிக்கும் குடும்பம் இருக்கதான் செய்யும். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, சொந்தக்காரவங்க, சமூகம்ங்கிற பின்னணி இருக்கதான் செய்யும். அப்ப இவர் இவர் சார்ந்த பின்னணி அப்படியே முடங்கப்படுது. அப்ப இந்த இந்த இரண்டு தரப்புமே முடக்கப்படும் பொழுது அவர் சார்ந்த சமூகம் ஏதோ ஒரு வகையில் கண்ணுக்கு தெரியாத முடக்கத்திற்கு ஆளாகுது. இதன் மூலமாக ஒரு சமூகத்தின் வளர்ச்சி, ஒரு பகுதியின் வளர்ச்சின்னு தமிழகத்தினுடைய வளர்ச்சியே தடைபடுது, முடக்கப்படுது.
அப்ப இவ்வளவு பெரிய சமூக வளர்ச்சிக்கு, சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய, கேடாக இருக்கக்கூடிய நபர்கள் சமூகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான். இதில் எந்த இடத்திலும் காவல்துறை சமரசம் செய்து கொள்ளாமல் அவருடைய வேகத்தை, அவருடைய சுதந்திரத்தை இந்த ரவுடிகளை ஒடுக்குவதற்காக, கூலிப்படையை ஒடுக்குவதற்காக தன்னுடைய முழு சக்தியை விரயம் செய்தாவது இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்குது. அதில் மாற்று கருத்தில்லை. மிக குறிப்பாக இவர்களுக்கு பொருளாதார பலம் என்பது முக்கியமானதாக இருக்கு. அவருடைய பொருளாதாரத்தை முடக்க வேண்டியது முக்கியமான தேவையாக இருக்கு. இப்ப கூட அந்த அவர் சீசிங் ராஜா இறந்துட்டாரு. அவருடைய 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 உடலுக்கு ஐந்து மனைவிகள் போட்டி போட்டுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. ஐந்து மனைவிகள் போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போடுற அளவுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்னு நீங்களும் நானும் ஆராய வேண்டியதில்லை, அது அப்பட்டமாக தெரியுது. அப்படிங்கும் பொழுது குற்றவாளிகளை ஒடுக்குவதை விட குற்றவாளிகளினுடைய சொத்து, அவருடைய பொருளாதார இருப்பு, அவருடைய பின்னணியை முடக்க வேண்டியது என்பது மிக முக்கிய தேவையாக இருக்கு. உண்மையாகவே அந்த குற்றவாளியால் பாதிக்கப்படுறவர் ஒரு எளிய பின்னணி உடையவராக இருக்கிறார்னா இவருடைய சொத்தை கையகப்படுத்தி அரசு எடுத்து பாதிக்கப்பட்டவருக்கு கொடுக்கலாம், அல்லது வேற நற்காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். இது போல காவல்துறையினுடைய நடவடிக்கை குற்றவாளிகள் குற்றங்களை ஒடுக்குவதோடு சேர்த்து குற்ற பின்னணி உடையவர்களுடைய பின்னணியையும் ஒடுக்குவது என்பது மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. உண்மையாகவே மக்கள் அச்சமின்றி, அதிலும் குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் அச்சமின்றி நடமாடுவதற்கும் குற்றங்கள் குறைவதற்கும் ஒரே ஹோப் என்னன்னா காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் தான். அந்த காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் இருக்கும், சட்டம் தங்களை காக்கும், காவல்துறை இருக்குது, காவல்துறை நிச்சயமாக குற்றங்களை தடுப்பார்கள், குற்ற பின்னணி உடையவர்களை நிச்சயமாக ஆஹ் பிடிச்சு ஜெயிலில் அடைப்பாங்க, அவங்களுக்கான தண்டனை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எளிமையான பின்னணி உள்ளவர்கள் ஆஹ் இருக்கிறாங்க. சோ அதை நிச்சயமாக காப்பாற்ற வேண்டியது காவல்துறையின் கடமை. காவல்துறைக்கு முழு அதிகாரம், முழு சுதந்திரம் கொடுத்து உண்மையாகவே காவல்துறை நினைத்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்ற பின்னணி உள்ளவர் அவ்வளவு பேர்த்தையும் பிடிச்சு அடைச்சிட முடியும். ஏன்னா தேர்தல் காலங்களில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆஹ் எல்லா சின்ன குற்ற பின்னணி உள்ளவங்கள்ல இருந்து பெரிய குற்ற பின்னணி உள்ளவங்க வரைக்கும் அந்த பட்டியல் காவல்துறையிட்ட இருக்குது. அந்த காவல்துறை அவர்களை தேடி போய் அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்குறது, அவர்களை ஆஹ் கண்காணிச்சு வைக்கிறது அப்படிங்கிற நடவடிக்கை தேர்தல் காலத்துல இருக்குது. இப்ப தேர்தல் காலத்தில் மட்டும் இருந்தால் போதுமா? எப்போதுமே அந்த நடவடிக்கை இருக்கணும். அப்பதான் வந்து ஆஹ் குற்றங்களை குறைக்க முடியும். குற்றங்களை குறைச்சாதான் குற்றவாளிகளை குறைக்க முடியும். அப்படிங்கிற அடிப்படையில் அரசு முழு அதிகாரத்தை, முழு சுதந்திரத்தை காவல்துறைக்கு கொடுத்து காவல்துறையுடைய கடமையை, பணியை செய்யறதுக்கு அனுமதிக்கணும். பல வெளிநாடுகளை நம்ம ஒப்பிடுறோம், பல வெளிநாடுகளுக்கு முதலீடு ஈர்க்க போறோம், அமெரிக்கா போறோம், அங்க போறோம், இங்க போறோம். அருகாமையில் இருக்கக்கூடிய சின்ன நாடு சிங்கப்பூர். அங்கெல்லாம் பெரும்பாலும் டிவி சேனல்கள்ல அஹ் குற்றங்களுடைய செய்திகள் வரும். என்ன செய்தி வரும்னா, இந்த பகுதியில ஒரு மிதிவண்டி காணாம போயிடுச்சு, இந்த பகுதியில் ஒருவருடைய கைபேசி காணாம போயிடுச்சு, அதுவும் கூட சில மணி நேரங்கள்ல சில நாளிகைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தி. அப்படி அதாவது ஒரு படத்துல விவேக் கூட ஒரு நகைச்சுவை சொல்லுவார், தண்டனைகள் அதிகமானதான் தப்புக்கள் குறையும் அப்படின்னு. அதுபோல குற்றவாளிகளுக்கான தண்டனையை அதிகப்படுத்துவது, குற்றவாளிகளை ஒடுக்குவதற்கு காவல்துறைக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தை அதிகப்படுத்துவதுன்னு அரசு மிக துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளையும் குற்றங்களையும் ஒடுக்கி தம் நாட்டின் வளர்ச்சியை, மக்களின் வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டுங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிறோம்.